அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to Arab lifestyle. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, ரொம்ப நாளாக வந்து வீடியோஸ்லாம் போட்டு இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, தம்பிக்கு சீர் எடுத்த வீடியோ தான் பார்க்க போகிறோம். எங்கே போனோம், என்னெல்லாம் வாங்கினோம் அப்படிங்கிறது தான் உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். பொண்ணுக்கு எங்கே சீர் எடுக்க போனோம்னாக்கா, நம்ம மயிலாடுதுறையில் உள்ள பிஸ்மி ஃபர்னிச்சரில் தான் எடுக்க போனோம். அங்கே தான் எப்போவுமே எல்லாருக்குமே எடுப்போம். எங்கள் வீட்டில் பெஸ்ட்டு குவாலிட்டியாகவும் இருக்கும், ஃபிக்ஸ்டு ரேட்டாகவும் இருக்கும். அதிகமாக வச்சு குறைச்சிலாம் கொடுக்க மாட்டாங்க. அவங்க சொல்கிற ரேட்டு கரெக்டாக இருக்கும். வெளியிலலாம் நம்ம போய் விசாரித்து பார்த்தா கூட அதிகமாக சொல்லி தான் கம்மி பண்ணுவாங்க. இங்கே ஆனால் ஃபிக்ஸ்டு ரேட் தான் எப்போவுமே. குவாலிட்டியும் நல்லாயிருக்கும். ஏதாச்சும் ஒரு டேமேஜு இல்லை கட்டில் ஏதாச்சும் ஒரு வெடி வெடிப்பு இருந்துச்சுனாக்கா அவங்க உடனே மாற்றி கொடுத்துருவாங்க நமக்கு, எவ்வளோ நாள் ஆனாலும். இது ஃபர்னிச்சர் மட்டும்தான். கட்டில், பீரோ, ட்ரெஸ்ஸிங் டேபிள் இது மூணும் இங்கே எடுத்தோம். நெக்ஸ்ட்டு வந்து டார்லிங்கில் எலக்ட்ரிக் ஜாமான் எல்லாமே எடுத்துக்கிட்டோம். என்னெல்லாம் எடுத்தோம் அப்படிங்கிறத உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் காட்டுறேன்.
The next day.
ஒரு நாள் கட்டில் பீரோ எடுக்க போனோம். மறுநாள் வந்து பொண்ணுக்கு சேரீ எடுக்க போனோம். சேரீ எங்கே எடுக்க போனோம்னா, திருப்புவனத்தில் உள்ள தீக்கோ சில்க் அங்கே தான் போனோம். சொசைட் அப்படின்னு சொல்லுவாங்க. அங்கே எப்போவுமே நிக்காகுக்குள்ள சேரீ வந்து அங்கே தான் எடுப்போம் எல்லாருமே. எங்கள் ஃபேமிலியில் அவங்க வீட்டு சைடும் அங்கே தான் எடுப்பாங்களாம். ஒரு சேரீ இங்கே எடுத்துகிட்டு மற்ற சேரீலாம் ஆனந்தத்தில் எடுத்தோம் கும்பகோணத்தில். நிறைய சாரீஸ் இருந்துச்சு. ரேட் தான் ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. Sixty thousand, seventy thousand, eighty thousand இந்த ரேஞ்சில் தான் கொஞ்சம் நியூ டிசைன்ஸ்லாம் இருந்துச்சு. அதுக்கும் கீழே நம்ம பார்த்தோம்னாக்கா ஓல்டு டிசைன் தான். அதுக்காக நியூ டிசைனாகவே எடுத்தோம். இந்த சாரீ எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி. ரோஜா பூ நிறைய போட்டுருந்துச்சு. இதில் கலரும் வந்து பிங்க் கலர் வேணான்னு சொல்லிட்டு மற்ற கலர் பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஃபைனலாக மெரூன் கலர் தான் சூஸ் பண்ணோம். சூஸ் பண்ணிவிட்டு டிசைன்ஸ் பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஏன்னா நான் கடை உள்ளே வந்து லைட்ஸ் நிறையா போட்டிருக்கிறதுனால ஒன்று ஒன்று ஒரு ஒரு கலரில் தெரியுது. அதனால் வெளியில் வச்சு கூட பார்த்தோம் எது நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த சாரீ ஒன்று செலக்ட் பண்ணோம். நெக்ஸ்ட்டு இந்த சாரீ செலக்ட் பண்ணோம். இது கொஞ்சம் ப்ரௌனிஷ் மாதிரி இருந்துச்சு, இது மெரூன் மாதிரி இருந்துச்சு. ஸோ மெரூனே நாங்கள் செலக்ட் பண்ணிட்டோம். எங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அது நல்ல ஷைனிங்காகவும் இருந்துச்சு. வீடியோவில் பார்க்குறதுக்கு நேரில் ரொம்பவே அழகாக இருந்துச்சு. சீர்லாம் எடுத்து முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து பொண்ணுக்கு பொட்டி ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தோம். தங்கச்சியும் என்னோடய பொண்ணும் தான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. சாரீஸ்க்கெலாம் பேக்கிங் பண்ணி நெக்ஸ்ட்டு வந்து கிளிப்ஸ் எல்லாத்தையுமே பேக் பண்ணி கரெக்டாக வச்சுக்கிட்டு இருந்தாங்க. இந்த திங்ஸ் தான் எல்லாமே நாங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு இருந்தோம்.
The next day.
Next பொண்ணு ரூமுக்கு திங்ஸ்லாம் வாங்குறதுக்காக மயிலாடுதுறை தான் போயிருந்தோம். எங்கன்னா நேஷ்னல் ஷாப்பிங் போயிருந்தோம். அங்கே போயிட்டு ரூமுக்கு மேட்சாக ஸ்க்ரீனு, அப்புறம் வந்து பாத்ரூம்குள்ளே டப்பு, பக்கெட்டு எல்லாமே வாங்கிட்டு வந்திருந்தோம். சோப்பு ஸ்டாண்டு எல்லாமே பார்க்குறதுக்கு எல்லாமே ஒரே கலரில் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே ரொம்பவே தேடி கண்டுபிடிச்சி வாங்கினோம்.
Marriage ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் இந்த வேலையெல்லாம் ஸ்டார்ட் பண்ணோம். ஏன்னாக்கா நாங்கள் புதுசாக ரூம் கட்டியிருந்தோம் பொண்ணுக்காக. அந்த ரூமை செட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருந்தோம். ரொம்பவே ஹரிபரியாக வேலைலாம் நடந்துகிட்டு இருந்துச்சு. என்னால் வீடியோவே எடுக்க முடியல. ஆனால் எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே எடுத்தேன் கொஞ்சம் கொஞ்சம். நெக்ஸ்ட்டு வெட்டிங் வீடியோஸ் எல்லாமே வரும் நம்ம சேனலில், கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். அஸ்ஸலாமு அலைக்கும்.